ஓம் சாந்தி. சாராம்சம். இனிய குழந்தைகளே, உங்கள் குறைபாடுகளை அகற்றுவதற்கு முழு முயற்சி செய்யுங்கள். உங்களிடம் குறைவாக உள்ள நற்குணங்களின் அட்டவணையை ஒன்றை வைத்திருங்கள். நற்குணங்களை தானம் செய்வதனால் நீங்கள் நற்குணங்கள் நிறைந்தவர்கள் ஆகுவீர்கள். கேள்வி: நற்குணங்கள் நிறைந்தவர் ஆகுவதற்கு நீங்கள் முதலில் பெற்றுக்கொள்ளும் ஸ்ரீமத் எது? பதில்: இனிய குழந்தைகளே, நற்குணங்கள் நிறைந்தவராகுவதற்கு ஒன்று எவருடைய சரீரத்தையும் பார்க்காதீர்கள். உங்களை ஓர் ஆத்மாவாக கருதி ஒரேயொரு தந்தையை மாத்திரம் செவிமடுத்து தந்தையையே பாருங்கள். மனிதர்களின் கட்டளைகளுக்கு செவிமடுக்காதீர்கள். தாரணைக்கான சாராம்சம் ஒன்று. சரீர உணர்விற்கு வரும்போது நிச்சயமாக பாவங்கள் செய்யப்படுகின்றன. சரீர உணர்வுடையவர்களால் தமது இலக்கை அடைய முடியாது. ஆகையால் ஆத்ம உணர்வுடையவர்கள் ஆகுவதற்கு முழு முயற்சி செய்யுங்கள். இரண்டு. உங்களுக்குள் இருக்கும் நோய்களை பற்றி தந்தையிடம் நேர்மையுடன் கூறுங்கள். உங்கள் குறைபாடுகளை மறைக்காதீர்கள். உங்களிடம் என்ன குறைபாடுகள் உள்ளன என்று சோதித்து பாருங்கள். இந்த கல்வியின் மூலம் உங்களை நற்குணங்கள் நிறைந்தவர் ஆக்குங்கள். ஆசீர்வாதம். சேவை செய்யும் போது எந்தவொரு எல்லைக்குட்பட்ட ராஜரீகமான ஆசைகளில் இருந்தும் விடுபட்டிருப்பதன் மூலம் ஒரு சுயநலமற்ற சேவையாளர் ஆகுவீர்களாக. ஓம் சாந்தி.